Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஊருக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி மினி விலாகில் ஷேர் பண்ணியிருப்பேன். எதுக்காக வந்தோம் அப்படின்னு சொல்லி இன்னமுமே உங்களோட ஷேர் பண்ணிக்கல, அதை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த விப்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து நானே பாப்பாக்காக தைச்சேன். ரெண்டு விப்பு தைச்சேன், யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி. நான் நினச்சபடியே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நாங்கள் ஊருக்கு வரோம் அப்படின்னா எப்போவுமே துணி நிறையாலாம் எடுத்துகிட்டு வர மாட்டோம். எங்களுடைய துணி பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு போனால் அங்கேயுமே எங்களுடைய துணியெல்லாம் இருக்குது. இங்கே வந்தால் எங்கள் அத்தை வீட்டில், அதாவது எங்கள் வீட்டில் நிறையா துணி இருக்குது. நாங்கள் ஏதாவது வந்து அவுத்து போட்டு வந்தால் கூட எங்கள் அத்தை நான் க்ளீனாக துவைச்சி மடித்து எடுத்து வச்சுருப்பாங்க. அதனால் வந்து ட்ரெஸ்ஸு எதுவுமே பிரச்சனை கிடையாது. ஃபங்க்ஷனுக்கு போடுற ட்ரெஸ்ஸஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்தோம். நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வளையல் வாங்கியிருக்கேன். என்னது ஃபஸ்ட் டைமான்னு சொல்லி யோசிக்காதீங்க. நான் எப்போ வளையல் போட்டாலும் கையோடு போட்டுப்பேன், கழட்டி வச்சு போடுற மாதிரி எல்லாம் போட மாட்டேன். இந்த வாட்டி தான் இந்த வளையல் எனக்கு பிடிச்சி போய் வந்து வாங்கியிருக்கேன், கழட்டி வச்சு போடலான்னு சொல்லிட்டு. கையோடு தான் போட்டுப்பேன். ஊருக்கு போனால் வளையல்கார மாட்டை கையை கொடுத்தோம்னா நல்லா டைட்டாக போட்டு விடுவாங்க. சரி, இது பிடிச்சி போய் கழட்டி கழட்டி போடலான்னு சொல்லி வாங்கியிருக்கேன். ஓகே, ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் சொல்கிறேன். என்ன ஃபங்க்ஷன் யோசிக்கிறீங்களா? எங்கள் நாத்தனார் பொண்ணோடைய வளைகாப்புக்கு தான் நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். எங்கள் பெரிய நாத்தனாருக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்க. மொதல் பொண்ணுடைய வளைகாப்பை வந்து நான் க உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன், வீடியோவும் போட்டிருக்கேன். இப்போ வந்து ரெண்டாவது பொண்ணுக்கு தான் வளைகாப்பு, அதுக்காக தான் நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். வந்ததும் பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம செய்யணும் இல்லையா, அதனால் நான் வந்து மேக்கப் வேலையில் இறங்கிட்டேன். மேக்கப் வந்து யாரையுமே வந்து சொல்லலை. சே யாரும் சொல்லலைன்னா என்ன, நாம் தான் இருக்கோமே, நம்ம கைவண்ணத்தை காட்டுவோம் அப்படின்னு சொல்லி மேக்கப்பில் வந்து குதிச்சாச்சு. பொண்ணுக்கு மேக்கப் எல்லாத்தையுமே நான் தான் போட்டு விட்டேன். பாருங்கள், இவ்வளோ வேலை செஞ்சும் என் ஃபேஸ் தெரிகிற மாதிரி ஒரு வீடியோ கூட எடுக்கலை. அதுக்கப்புறம் நான் அவளை வந்து கலாய்ச்சிட்டு இருந்தேன். அடி பாவி, இவ்வளோ வேலை செஞ்சு நான் வந்து கஷ்டப்பட்டு மேக்கப் போட்டிருக்கேன், என்ன வீடியோவில் காட்டாமல் நீ பாட்டும் அவளை மட்டும் காட்டிகிட்ருக்கியா, இதெல்லாம் ஒத்துக்குமே <laughs> முடியாது. நான் ஒரு யூடியூபர், நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட், என்ன காட்டலையே அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு எல்லாருமே சிரிச்சிட்டு இருந்தாங்க. பொண்ணை ரெடி பண்ணிவிட்டு வேக வேகமாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தட்டு வரிசை எடுக்க போயிட்டோம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு, நல்ல நேரத்தில் உட்கார வைக்கணுன்றதுனால அவளையுமே ரெடி பண்ணி விட்டுட்டு அப்புறம் தட்டு வரிசை எடுக்க போயிட்டோம். கோயிலில் வந்து தட்டு எல்லாத்தையுமே வச்சு அங்கே வந்து சாமி கும்பிட்டு கற்பூர கற்பூரம் ஏற்றி அதுக்கப்புறம் வந்து மோளம் மோளதாளத்தோடு வந்து மண்டபத்துக்கு வந்து தட்டு வரிசை எடுத்துகிட்டு வரணும். நான் கட்டியிருக்க சாரீ பார்த்தீங்கன்னா நான் எடுத்துகிட்டே வரலைங்க. என்னுடைய சாரீ இங்கேயே வந்து ரெண்டு மூணு பேக்கில் இருக்குது, சூட்கேஸில் இருக்குது. ஏன்னா அவ்வளோ சாரீ இருக்குது, ப்ளவுசஸ் தான் செட் ஆகாதுன்னு நினச்சேன். ஆனால் வந்து செட் ஆயிடுச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப குண்டாக இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ இடையில ரொம்ப மெலிசாயிட்டு இருந்தேன். இப்போ வந்து கொஞ்சம் உடம்பு பிடிச்சிருக்கிறதுனால ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் எதிர்பார்க் நான் எதிர்பார்க்காததை விட வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு ஃபோட்டோஸ்க்கும் வீடியோஸ்க்கெல்லாம். ஃபோட்டோஸ்க்கு உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்குறீங்களா? கேமராமேன் வந்து ஃபோட்டோ எடுத்ததும் வந்துட்டு அண்ணா காட்டுங்க காட்டுங்க ஃபோட்டோ காட்டுங்கண்ணா நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தாங்க நான் வந்தேன். அதனால தான் கன்ஃபார்மாக சொல்கிறேன், நான் ரொம்ப சூப்பராக இருக்குது ஃபோட்டோலேயும் சரி வீடியோஸ்லேயும் சரி. அப்புறம் எல்லாம் மண்டபத்துக்குள்ளே போயாச்சு. போகும்போதே வந்து welcome பண்ணுறதுக்காக எங்கள் நாத்தனாருடைய பெரிய பொண்ணு, அவங்க வீட்டுக்காரரு, அதுக்கப்புறம் எங்கள் சின்ன நாத்தனார் பொண்ணு திவ்யா, ஸ்வேதா, வசந்த் கூட நிற்கிறான். வசந்த், வைஷு, எலி, சாரி அவன் பேர் குணா, குணா சரத்துன்னு சொல்லி எல்லாமே பார்த்திங்கன்னா எங்கள் குட்டீஸ் தான். குணா சரத்தும் எங்கள் மச்சனம் பசங்க, மற்றவங்கெல்லாம் எங்கள் நாத்தனா பசங்க. எப்போவுமே வந்து தாய் மாமன் தான் முதல் மாலை முதல் மரியாதைன்றதுனால எங்கள் மச்சனம் தான் வந்து மாலை போட்டாங்க, மாலை போட்டு பொட்டு வச்சாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஃபங்க்ஷனுக்கு வர முடியல, அவருக்கு வந்து வேலை அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால அவரால் எங்கேயுமே வர முடியல. அவருக்கு பதிலாக தான் நான் வந்திருக்கேன். அவருடைய இடத்த ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன். இல்லைன்னா வந்து நான் ஊர்லேயே இருந்திருப்பேன். பொங்கல் பண்டிகைக்குன்னு வரல, நான் ஃபங்க்ஷனுக்காக தான் நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். போன வருஷம் பார்த்திங்கன்னா பொங்கல் பண்டிகை எங்கள் வீட்லேயே அவர் கூடயே தான் நான் வந்து பண்டிகை பண்ணேன். இந்த வருஷம் அவரை தனியாக விட்டுட்டு வந்ததில் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு வேறு வழி இல்லை, ஃபங்க்ஷனுக்கு யாராவது ஒருத்தர் வரணும் அப்படின்றதுனால வந்தாச்சு. It's okay, ஃபங்க்ஷனும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஃபங்க்ஷனில் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. வந்தவங்கெல்லாம் நீ மாசமாக இருக்கியா அப்படின்னு சொல்லி எனக்கு என்ன பார்த்து கேட்டுட்டாங்க. அப்போ தான் நான் வந்து என்னுடைய தப்பை உணர்ந்தேன். ஏன்னா எங்கள் அம்மா வந்து குழந்த பிறந்தப்ப என் வயிற்றை வந்து நல்லா டைட்டாக கட்டி கட்டி விடுவாங்க, சுடு தண்ணியெல்லாம் வேகமாக அடிப்பாங்க. எதுக்குமே நான் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல. அதனால் வந்து என் வயிறு பெருசாகவே இருந்துருச்சு. இப்போ பார்க்கும்போது கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சரி it's okay, அதை பார்த்துப்போம், ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணி ஏதாவது பெல்ட்டு கில்ட்டு போட்டு வயிற்றை வந்து குறைச்சிக்கலாம். அதுக்காக ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ வந்து ஃபீல் பண்ணி ஒன்றுமே பண்ண முடியாது. என்னடா இப்போ தான் லைனில் நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? நான் வந்துட்டு ஃபஸ்ட்டே நான் தான் அவளுக்கு பொட்டு வச்சு வளையலெல்லாம் போட்டு விட்டேன். ஆனால் இப்போ வந்து என்ன நான் வீடியோவில் தெரியணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். சிவாட்ட தான் நான் ஃபோன் கொடுத்தேன். அவன் சரியாக வீடியோஸ் வந்து எடுக்கலை, யாரையுமே வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணலை. அதனால் திருப்பியும் நான் வந்து அவளுக்கு வந்து பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட்டு ஊட்டி விட்டுட்டு வந்தேன். ஸ்வீட் வந்து யாருமே அவளுக்கு ஸ்வீட்டோ சாப்பாடோ எதுவுமே ஊட்டலை. சரி நாம் ஊட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஊட்டி விட்டுட்டு வந்தேன். இது வந்து எங்கள் சின்ன நாத்தனார், க்ரீன் கலர் சாரியில் இருக்கிறது எங்கள் சின்ன நாத்தனார். மேடைகிட்ட நிற்கிற பசங்க என் நாத்தனார் பொ சின்ன நாத்தனார் பொண்ணுங்க ரெண்டு, பெரிய நாத்தனார் பொண்ணுங்க ரெண்டு நிற்கிறாங்க.
மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா என்னடா அவன் தாடி முடியெல்லாம் வச்சுருக்காருன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க. மாப்பிள்ளைக்கு சின்ன வயசு தான் இருந்தாலும் வந்துட்டு எங்கள் இதில் மாசமாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து முடி விட்டுப்பாங்க. நிறைய பேர் எப்படின்னு தெரியல, நான் பார்த்த வரைக்குமே அப்படி தான் முடி விட்டுக்கிறாங்க. முதல் குழந்தைக்கு குழந்த பிறந்து அதுக்கப்புறம் புண்ணியதானெல்லாம் முடித்ததுக்கப்புறம் அவங்க எந்த கோயிலுக்கு வேண்டியிருக்காங்களோ இல்லை குலதெய்வ கோயிலுக்கோ போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு ஃபுல்லாக வந்து சரிச்சிட்டு வந்துடுவாங்க. அது வரைக்கும் வந்து குழந்த பிறக்கிற வரைக்கும் முடி வந்து விட்டுருப்பாங்க. இப்போ வந்து ஏழு மாதம் ஆகுது. இன்னும் வந்து குழந்த பிறந்ததுக்கப்புறம் தான் அவர் வந்து முடி எல்லாமே எடுப்பார். ரொம்பவுமே நான் வந்து ஜாலியாக இருந்துச்சு ஃபங்க்ஷனில். ஜாலியானா நான் யார் கூடயும் இந்த வாட்டி வந்து சரியாக பேசலை, பேசுகிறதுக்கு எனக்கு நேரமும் இல்லை. வாழ்க்கையில் யாரையுமே சந்திக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்கள கூட சந்திச்சாச்சு. It's okay, காலம்தான் எல்லாத்துக்குமே பதில். அப்புறம் வந்து உங்களோட ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். என்னன்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, எங்கள் மகேஷ்க்கு வந்து நல்லபடியாக குழந்த பிறக்கணும், தாயும் செய்ய நல்லபடியாக வரணும்னு சொல்லி இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிங்க. ஏன்னா குழந்த பெக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயமா எனக்கு வந்து இப்போ தெரியல. ஏன்னா அப்போ நான் பெற்றுட்டேன், ஒன்றுக்கு மூணு பிள்ளை பெற்றாச்சு. ஆனால் இப்போ பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா குழந்த பெக்கிறவங்கள பார்த்தாலே பயமாக இருக்குது. அந்த வலியெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப பயமாக தான் இருக்குது. மகேஷ்க்கு வந்து நல்லபடியாக வந்து குழந்த பிறக்கணும். நான் இதில் இருந்தே நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிங்க, குழந்தையும் தாயும் செய்ய நல்லபடியாக பிறக்கணும்னு சொல்லிட்டு. பிறந்ததும் வந்து உங்கள்கிட்ட வந்து குட் நியூஸ் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருப்பீங்க. இதுதான் எங்களுடைய ஃபேமிலி. ஃபேமிலிக்கு காட்ட சொன்னீங்க, இன்னொரு வாட்டி காட்டுறேன். இந்த வாட்டி ஃபோட்டோஸ் மட்டும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். Okay friends, be positive friends. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன்.